அனைவருக்கும் வணக்கம். நான் தோட்டப்பாளையத்துலேருந்து தேவா பேசுகிறேன். இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன செடியாக வச்சோம். ஆறு வருஷம் கழிச்சு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. கோவிட் டைமில் சும்மா இருக்க வேணாம், ஏதோ ஒன்று செய்யலாம் நாட்டுக்குன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு மரக்கன்று ஒன்று வச்சோம். ஆறு வருஷம் கழிச்சு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்களால் முடிஞ்சது சின்ன மரங்கள் செடிகள் வச்சு நம்ம நாட்டுக்கு இயற்கையான காற்றை சுவாசிக்க மாதிரி நம்ம அடுத்த தலைமுறைக்கு எதனா ஒன்று செஞ்சுட்டு போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் அண்ணன்கள் இப்போ வீடியோ எடுக்கிறாரு பார்த்தீங்களா, Mind Blowing Vellore. அவரும் சின்ன செடியாக வைக்க சொல்ல அவர் தான் எடுத்தார். இப்போ பெருசாகிட்டு பிறகு அவர் தான் எடுக்கிறாரு. அதனால எல்லாரோட ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த பொதுப்பணியை செய்ய முடியாது. அதனால உங்களால் நேரம் இருக்க சொல்ல சின்னதாக ஒரு மரம் வைங்க, நாட்டை காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.